அந்த கிஸ்தினா என்னன்னு சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சது நல்லது, தெரியாட்டி தெரிஞ்சுங்கோ. முகலாயர் காலத்தில் இந்த நில வரம்பு இருக்கு இல்லையா, இந்த சிற்றரசர்களை எல்லாம் தாண்டி ஒரு பகைவன் வரணும். அப்போ ஒரு பயம், ஆஹா பகைவன் வந்துட்டான் போல் இருக்கு. ஏன்னா பட்டத்து யானையை யாருமே கை வைக்க மாட்டார், சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாம் இது முதன்மை மந்திரியே ராஜினாமா செய்து விட்டு, எந்த பதவியை, பிரைம் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரியான பதவியை ராஜினாமா செய்து விட்டு, ஏவா யானை வந்து இந்த வலது பக்கமாக ஒரு உதை, இந்த பூக்குடலையை இடது பக்கமாக ஒரு உதை, இறைவனுக்கு சாத்த வேண்டிய பூவை கீழே போட்டு கொடுத்து, கீழே படலாமோ? படப்படாது, ரொம்ப கஷ்டம். சிவதா சிவதான்னு கத்துற. போய் பார்த்தாக்க ஓராயுத பாணியாக நிற்பது யார்? எறிபத்தர் நிற்கிறார். அப்பா சிவனடியாரா? அப்போ சிவனடியார் யானையை கொன்றிருக்கிறார் என்றால், பதம் தந்து அருள்வாய் படி விநாயகா, பற்றினேன் உன் பாதம் தனையே படி விநாயகா. பதியே கணபதியே மகா கணபதியே, உலகில் வஞ்சமும் பஞ்சமும் இல்லாது அருள் புரிவாய் படி விநாயகா. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் அருளாலே, எல்லாம் வல்ல ஈசனின் அருளாலே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அறம் வளர்த்த நாயகி சமேத மாரீஸ்வரர் திருத்தலத்திலே புதவார பிரதோஷ காலத்திலே ஈசனின் அருளை பெற வந்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் பீமநாதனது அன்பு வணக்கங்கள். இருபத்தி ஆறாவது பிரதோஷ சிந்தனையாக நம்ம இன்னைக்கு யாரை குறித்து சிந்திக்க இருக்கோம் அப்படின்னா, ஐயா சொன்ன எப்பயுமே சொல்லுவாங்க, நம்ம நாயன்மாரை குறித்து தான் சிந்திக்க போகிறோம் இந்த முறையும். யார் அப்படின்னா, பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ் சோழருக்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவர் பாடியிருக்கார். புகழ் சோழர் அப்படின்னா சோழர் பரம்பரையிலே வரக்கூடிய ஆளிவர். அதில் பெரிய புராணத்திலேயே சொல்கிறார், இப்போ அனபாய சோழருக்கு கீழே தான் யார் வேலை பார்த்தாராம், இந்த அருண்மொழி தேவராக இருக்கக்கூடிய சேக்கிழார். நமக்கு இப்போ அதெல்லாம் தினம் சொல்லிட்டு இருக்கோமே நம்ம வந்து பிரதோஷத்தில். அதை அருளியவர் யார்? சேக்கிழார் என்பவர் தான். அவர் யார்கிட்ட வேலை பார்த்தாராம்? அனபாய சோழர்கிட்ட தான் வேலை பார்த்தாராம். அப்போ அது மாதிரி அந்த சோழர் பரம்பரை அவர் தான் வந்து சேக்கிழார்கிட்ட வந்து என்ன கேட்பார், இப்போ எனக்கு திருத்தொண்டர் தொகைன்னு ஒன்று இருக்குது, அது வெறும் பாட்டாக இருக்குது, நீ கொஞ்சம் புராணமாக எழுதி கூடான்னு கேட்டதே யார்? அனபாய சோழன் தான் கேட்டார். அவர் கேட்டதுக்கு அப்புறம் தான் அருண்மொழி தேவராக இருக்கக்கூடியவர் வேலையெல்லாம் இது முதன்மை மந்திரியே ராஜினாமா செய்து விட்டு, எந்த பதவியை, பிரைம் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரியான பதவியை ராஜினாமா செய்து விட்டு, ஏவா அது வே அந்த வேலை பார்த்துட்டே புராணம் எழுதுனா முழுக்க புராணம் எழுத முடியாதான். அதுக்காக என்ன பண்ணிட்டார், தன்னுடைய வேலையவே ராஜினாமா பண்ணிட்டு தான் வந்து புராணம் எழுதியதாக இந்த நமக்கு சாஸ்திரங்கள் சொல்கிறது. அது மாதிரி அந்த பரம்பரையிலே வரக்கூடியவர் தான் யார், இந்த புகழ் சோழர். அது பேர்லேயே பாருங்கள், புகழ், அது பேர்லேயே வச்சிருக்கார். அப்போ எவ்வளோ புகழ் வாய்ந்த அது அவருடைய செயல்பாடுகளும் அப்படிப்பட்டது தான்.
அப்போ அவர் எந்த ஊரில் ஆட்சி பண்ணுறார் அப்படின்னா உறையூர் என்ற ஊரிலே ஆட்சி செய்யக்கூடியவர். அவருக்கு ரெண்டு குணாதிசயங்கள் பிரதானமாக இந்த பெரிய புராணத்தை சொல்கிற சொல்லப்படுறது. முதலாவது பார்த்தோம்னா அவர் கிஸ்தி வாங்குவார் நன்னா. ஏன்னா அவர் மாமன்னன், அவர் கீழே நிறைய சிற்றரசர்கள் இருந்திருக்கா, அவள்கிட்ட கிஸ்தி வாங்கிட்டு அவர் வந்து ஆட்சி செய்யக்கூடியவர். சிறப்பான முறையில் கணக்கெழுதி, சும்மா ஏனோ தானோன்னு பண்ண மாட்டார், ஒழுங்காக கிஸ்தி வாங்கி. இப்போ நமக்கெல்லாம் ஒரு கேள்வி ஏற்படலாம், கிஸ்தின்னு ஒன்று இருக்குது, திரைன்னு ஒன்று இருக்குது, அப்புறம் வரின்னு என்ன வித்தியாசம்? இப்போது கிஸ்திங்கிறது என்னென்னா ஒரு சமஸ்கிருத சொல். இது முகலாயர் காலத்தில் நம்ம அந்த படத்தில் கூட கேள்விப்பட்டிருப்போம், கிஸ்தி, திரை, வரி, வட்டி அப்படிலாம் நம்ம கதாநாயகர்கள்லாம் பேசி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த கிஸ்தினா என்னன்னு சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சதுதான் நல்லது, தெரியாட்டி தெரிஞ்சுங்கோ. முகலாயர் காலத்தில் இந்த நில வரம்பு இருக்கு இல்லையா, அதற்கு உட்பட்டு வரி போடுவேன். நமக்கு வச்சு நிலம் வச்சிருந்தாலே விளைநிலங்கள் விவசாய பூமிக்கு என்ன போடுவேன்? வரி போடுவேன். அது எல்லாத்துக்கும் நம்ம என்ன பண்ணணும்? கிஸ்தி கட்டணும். ரெண்டாவது திரை. திரையும் கப்பமும் ஒரே அர்த்தம்தான். திரைனா என்னன்னா அவருக்கு கீழே நிறைய சிற்றரசுகள் இருப்பா இல்லையா, நிறைய பேர், அவ எல்லாரும் உரிமை தொகை கட்டணும் வருஷத்துக்கு ஒரு முறை. அப்படி கட்டினா தான் இவர் என்ன பண்ண மாட்டார், போயிட்டு இந்த மாமன்னர் குடைச்சல் கொடுக்காம இருப்பார். இல்லைன்னா பாதுகாப்பு தரணும், நல்ல நிறைய விஷயங்கள்லாம் செஞ்சு வைக்கணும் இல்லையா, அது எல்லாத்தையும் சரிவர செய்யணும்னா என்ன வேணும்? திரை வேண்டும். அப்படி இந்த ராஜா புக புகழ் சோழர் என்னத்தை வாங்கிட்டு பண்ணாராம்? சரியான முறையிலே திரையை பெற்றுக்கொண்டு, முன்னாடி கிஸ்தின்னு சொல்லிட்டேன், அந்த விளக்கத்தை சொல்லிட்டு என்னன்னு சொல்கிறேன், திரையை பெற்றுக்கொண்டு அழகான முறையில் கணக்கு எழுதி என்ன பண்ணுவார் அவர்? சிறந்த முறையில் ஆட்சி செய்யக்கூடியவர். இது முதல் அவருடைய அம்சம். இரண்டாவது அம்சம் பாருங்கோ, அவர் பெரிய ஆட்சின்னு சொன்னோம் இல்லையா, பெரிய நிலம் இருக்கும் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய அனைத்து கோயில்களிலும் ஆகம விதிப்படி பூஜைகள்லாம் நடக்கிறதா அப்படின்னு போய் பார்த்து பாரான். ஆள் போட்டு ஏதோ இருக்கு எல்லாம் சாமி கும்பிட்றா போ அப்படின்னு விட மாட்டார். அந்த அளவுக்கு என்ன பண்ணுவாராம், போய் எல்லா இடத்துலையும் சரியான முறையிலே பூஜை நடக்கிறதா, தேவையான பொருட்கள்லாம் பூஜை பொருட்கள்லாம் இருக்கா, எல்லாத்துக்கும் என்ன பண்ணுவார், நிதியை ஒதுக்கி சரியான முறையிலே அவர் அதை நடத்தக்கூடியவர் அப்படின்னு ரெண்டு சொல்கிறார். இப்போ இது மாதிரி அவர் நல்ல முறையாக ஆட்சி பண்ணிட்டு வந்துன்னு இருக்கார். அவருக்கு எங்கே எங்கே இருக்காருன்னு சொன்னேன், உறையூரில் இருக்காருன்னு சொன்னேன். அது வந்து தலைநகரமாக கொண்டு அங்கேருந்து எங்கே வரார், கருவூருக்கு வரார். கருவூரிலே வந்து என்ன பண்ண போகிறார், இப்போ ஆட்சியை நடத்த போகிறார். அங்கே ஒரு பெரிய மாளிகை இருக்குது. இப்போது இங்கே எப்போ பார்த்தாலும் விடாமல் வரக்கூடிய பக்தர்களுக்கு நான் புகழ் சோழர்னு சொன்ன உடனே நம்ம ஏற்கனவே ஒரு ஆறு மாதமோ ஏழு மாதமோ முன்னாடி எறிபத்த நாயனார்னு ஒரு நாயன்மார் நம்ம சிந்திச்சிருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு ஞாபகம் இருந்ததுன்னா புகழ் சோழராக ஞாபகம் வரலாம். ஏன்னா இதை பற்றி நம்ம அன்றைக்கே பார்த்துருக்கோம், கொஞ்சமாக பார்த்தோம். இப்போ அவரை நம்ம என்ன பண்ண போகிறோம், விரிவாக பார்க்க போகிறோம். இப்போ கரூருக்கு வந்துட்டார். கரூருக்கு வந்து ஆனிலை அப்படின்னு அங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது, பசுபதிநாதர். இப்போ யாவது கொஞ்சமாக ஞாபகம் வருமா பார்ப்போம். பசுபதிநாதர்னு பேர். அந்த ஸ்தலத்துக்கு அருகாமையில் தான் என்ன பண்ணுறது, ஒரு மாளிகை இருக்குது. அங்கே இருந்தால் என்ன பண்ண போகிறார் அவர், அடுத்த கட்டமாக ஆட்சியை நடத்த போகிறார். அங்கே நவமி உத்திரம் வர்றது, நவமிக்கு ஒரு உற்சவம் வர்றது. அப்போது ஊரே விழா கோலம் பூண்டு இருக்கிறது. அங்கே சிவகாமி ஆண்டார். அப்போ அந்த எறிபத்த நாயனாருடைய புராணத்தை நான் கொஞ்சமாக தொட்டுட்டு, இப்போ படங்கள்லாம் வருதுல்ல, பாகம் ஒன்று பாகம் இரண்டு, அப்போ கொஞ்சமாக இதுவரை நடந்ததை சொல்லிட்டு போவோம் இல்லையா, அது மாதிரி நான் கொஞ்சமாக சொல்லிட்டு திருப்பி நான் வந்து உள்ளே போயிடுறேன். அப்போ அந்த ஒரு உற்சவம் இருக்கிறது. அந்த உற்சவத்துக்கு எல்லாம் விழா கோலம் பூண்டு எல்லாம் நடக்கிறது. அங்கே சிவகாமி ஆண்டார்னு ஒரு சிவபக்தர் இருக்கிறார். நம்ம முருகநாயனார் மாதிரி பூ பறித்து இந்த பூவெல்லாம் கட்டக்கூடிய தொண்டு செய்யக்கூடியவா. அழகாக பூ பறித்து கொண்டு தானே வந்து மாலை தொடுத்து காலம் தவறாது. இப்போ ஆறு கால பூஜைக்கு என்ன பண்ணுவா, துல்லியமாக அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாலையை கொண்டு போய் கொடுத்துருவா. அப்படிப்பட்ட வேலையை செய்துட்டு வரும்பொழுது மறுநாளைக்கு நவமி இல்லையா, ஒரு உற்சவம் இருக்குது, என்ன பண்ணுவா, பூத்துண்டு செய்வா இல்லையா. அப்போ அந்த பூத்துண்டை அந்த குடலை எடுத்துட்டு போயின்னு இருக்க, அப்போ அந்த பட்டத்து யானை, யார், புகழ் சோழனுடைய பட்டத்து யானையை அண்ணா குளிப்பாட்டி இரண்டு யானை பாகர்கள் மூன்று காவலர்கள் மொத்தமாக அஞ்சு பேர் சேர்ந்து அழிச்சுட்டு வரா. வரும்பொழுது யானைக்கு மதம் பிடிச்சிடுத்து. கண்ணா முன்னான்னு வாழை சுருட்டு என்ன பண்ணுறது, கோபமாக இருக்கிற மனுஷன் மாதிரி. இப்போ யானைக்கு மதம் பிடிச்சா என்ன நடக்கும்னு நமக்கு தெரியும். ஏ மனுஷனுக்கு கோபம் வந்தால் என்ன பண்ணுவான்னு தெரியாது பாருங்க. ஆனால் எது கொடியது, ம யானையுடைய மதம் தான் கொடியது. ஆனால் தெரியாத காரணத்தினால மனுஷன் கோபம் தான் பெருசு யானையை விட, என்ன வேணா பண்ணுவான். அப்போ இந்த யானை வந்து ஓடி வர்றது, ஓடி வரும்பொழுது எல்லாம் சொல்கிறா, மா அந்த சிவகாமி ஆண்டாரை பார்த்து சொல்கிறா, நகருங்கோ நகருங்கோன்னு சொல்கிறா. ஆனால் அவன் என்ன பண்ணலை, அவ ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு பஞ்சாட்சரம் தான் சொல்லிகிட்டே இருக்கிறதுனால கவனிக்கலை. யானை வந்து இந்த வலது பக்கமாக ஒரு உதை, இந்த பூக்குடலையை இடது பக்கமாக ஒரு உதை, இறைவனுக்கு சாத்த வேண்டிய பூவை கீழே போட்டு கொடுத்து, கீழே படலாமோ, படப்படாது, ரொம்ப கஷ்டம். சிவதா சிவதான்னு கத்துற. இந்த அம்மாவோ இந்த அந்த ஆண்டார் இருக்கார் இல்லையா, அவர் கத்துனது சிவபெருமானு கேட்டதோ இல்லையோ எரிபத்தரு கேட்டுடுத்து. அவர் பெரிய மழு ஆயுதம் வச்சிருப்பார், வந்தார், யானையோட தும்பிக்கைய ஒரே போடு, அந்த யானை தானே காரணம் கீழே தள்ளினதுக்கு, ஒரே போடு. உடனே பட்டத்து யானையை கொல்லலாமோ, தப்பு இல்லையோ. உடனே அந்த யானை பாகர்கள் காவலர்கள் எல்லாரும் ஓடியும் தடுக்க வரா. தடுக்க வந்தால் விட்டுருவாரா எறிபத்தர்? அவாலேயே ஒரு போடு, அஞ்சு பேரையும் போட்டு தள்ளியாச்சு. இப்போது கொன்று முடிச்ச உடனே இந்த செய்தி எங்கே போயிடுத்து, உடனே வேகமாக காட்டுத்தீ மாதிரி பரவி ராஜா கிட்ட போயிடுத்து, புகழ் சோழர்கிட்ட. புகழ் சோழருக்கு ஆச்சரியம், அவர் பெரிய சக்கரவர்த்தி இல்லையா, இந்த சிற்றரசர்களை எல்லாம் தாண்டி ஒரு பகைவன் வரணும். அப்போ அவருக்கு பயம், ஆஹா பகைவன் வந்துட்டான் போல் இருக்கு. ஏன்னா பட்டத்து யானையை யாருமே கை வைக்க மாட்டார், சாதாரண விஷயம் கிடையாது, கிரீடத்துக்கு சமம். ஏன்னா உள்ளுக்குள்ள கிரீடம் வச்சிருக்கோம், வெளியில போனால் யானையவே யானை யானை வந்து என்ன பண்ணும், அந்த ராஜாவையே மேலே வச்சிருக்கும். அப்போது பட்டத்து யானை மிக முக்கியமான ஒன்று. கொன்னுட்டான உடனே சரி பகைவர்கள்லாம் வந்துட்டா, படை சூழ என்ன பண்றார், கிளம்பி போறார். போய் பார்த்தாக்க ஓராயுத பாணியாக நிற்பது யார்? எறிபத்தர் நிற்கிறார். அப்பா சிவனடியாரா? அப்போ சிவனடியார் யானையை கொன்றிருக்கிறார் என்றால் அப்போ யானை தான் என்ன தப்பு பண்ணியிருக்கு, சிவனடியார் தப்பு பண்ணலை. நேராக போறார், என்ன தப்பு நடந்ததுதான் கேட்கல. அவர் சொல்றார் என்ன தெரியுமா? உடனே சொல்லிட்டார் புகழ் சோழர் ஒரே வார்த்தையா, இந்த யானையாகப்பட்டது என் அமைச்சகத்துக்கு கீழே வரக்கூடிய ஒரு யானை, அது அது செய் தவறு செய்திருக்குமானால் அந்த தவறுக்கு தண்டனை அது செத்து போவதானால் அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன், என்ன கொன்னுடுங்கோ. அந்த யானைக்கு அந்த தண்டனை வந்து கொலை தான், செத்து போகிறதான் தண்டனை அப்படின்னா என்னையும் கொன்னுடுங்கோ, ஆனால் உங்களுடைய மழு ஆயத்தால் கொள்ளாதீங்கோ, அது புனிதமானது, இந்த வாளை அடி உருவி கொடுத்து இதால் கொள்ளுங்கோங்கிற. உடனே எரிபத்தருக்கு என்னாச்சு? ஐயோ, இத்தனை உன்னதமான ஒரு ராஜாவுக்கு கீழே இருக்கக்கூடிய யானையை கொன்னுட்டோமே, தப்பு இல்லையா? அவர் உடனே என்ன பண்ணிட்டார்? கையில் வாங்கிட்டு விட்டுட்டு அவரே தன்னை பண்ணிட்டு என்ன பண்ணுறது? அதனால் கையில் வாங்கிட்டு என்ன பண்ணுறார்? தன்னைத்தானே இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் பொழுது வீதி நாயகன் என்ன பண்ணுறான்? வெளிப்படுகிறான். உடனே யானை ஊரிலிருந்து வந்துடுத்து, யானை பாகரன் அப்புறம் அந்த காவலரெல்லாம் வந்துட்டா நாயன்மாராக மாறினார் அப்படின்னு நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம்.